வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடேசன் அந்த தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது எதற்குரிய வீடியோன்னு சொன்னால் வெங்காய அறுவடை மற்றும் வெங்காய பூ அறுவடையை இந்த வீடியோவில் காட்டலாம்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நேர்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க மற்றும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் தவறாமல் உங்களை வந்து சேரும். வணக்கம் அண்ணன்,
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு தோட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், இதாக அதுக்குரிய காலம் தானே இது.
இது வந்து இப்போ பிரதானமாக வெங்காயம் நாட்டுறது வந்து எந்த காலத்துல அண்ணன் கனடால?
கனடாவில் அப்போ காலநிலையை குறிப்பாக பார்த்து தான் செய்யணும்.
ம்
கூடுதலாக நீங்கள் ஏப்ரல், அதாவது ஏப்ரல் மாதம் 2வது கிழமை நாட்டலாம்.
ம்
சில நேரம் உங்களுக்கு காலநிலை ஒத்துழைக்காட்டி 3வது கிழமை நாட்டணும். இது இந்த வெங்காயம் வந்து இந்த முறை நான் கிட்டத்தட்ட 3வது கிழமை முடிவில் தான் நாட்டினேன்.
ம்
ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி நாட்டினேன்.
ம்.
இந்த முறை காலநிலை அதுக்கு முதல்ல ஒத்துழைக்க இல்லை.
ஆஹா. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது வெங்காயம் நாட்டி வெங்காய பூ அறுவடை செய்கிற எவ்வளோ காலத்தில் பூ அறுவடை செய்யும்?
வெங்காய பூ நட்டப்பூ சரியா 40 நாளையில உங்களுக்கு பூ முறிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்.
40 நாள் போதும் உங்களுக்கு. 40 நாளாக பூ முறிக்கக்கூடிய மாதிரி வாங்க.
அதுக்கு பிறகு எவ்வளோ நாள் எடுக்கும் நம்ம வெங்காயம் அறுவடை செய்கிறது?
வெங்காயம் இது இப்போ 72, 73 நாளாக கடந்துட்டுது.
ஆஹா.
என்னென்று காரணம் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு காலநிலை தான். காலநிலை சில நேரம் கொஞ்சம் குளிர் நிலையில இருந்துன்னு சொன்னால்
ம்.
நாங்கள் கொஞ்சம் ஒரு 5 நாள் 10 நாள் முன்னுக்கு பின்னுக்கு வரும்.
ஆஹா. இதுக்கு வந்து இப்போ பிரதானமாக இதுக்கு ஏதும் நோய் தாக்கங்கள் அப்படி ஏதும் வருமா, இல்லாட்டி இதை ஸ்பெஷலாக எதுவும் கவனிக்க வேண்டிய?
இல்லை, இப்போ இது வெங்காயம் சுகமான பயிர்.
ஆஹா.
நீங்கள் கனடாவில் வந்து வெங்காயம் நான் இது வரைக்கும் செய்ததில் சுகமான பயிர் வெங்காயம்.
ம்.
நோய் தாக்கங்கள் பெருசாக இதுக்கு வாரதுக்கு சந்தர்ப்பம் இல்லை.
ஆஹா.
இதுக்கு நோய் வாரதுன்னு சொன்னால் சில நேரம் அந்த கடும் பக்கு அப்படி ஏதாவது வந்தால் அந்த இலை கருக்கிறதை தவிர பெரிய நோய் தாக்கங்கள் இல்லை.
ஆஹா.
இங்கே பாருங்க, இது நான் ஒரு காயில் கிட்டத்தட்ட 4 வெங்காயம், முதல்ல ஒரு காய் தாட்டினான், இப்போ நாலு வெங்காயம் விளைஞ்சிருக்கு.
ம்.
அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1க்கு 4.
ஆஹா. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக நாட்டுக்குள்ளே வந்து எத்தனை ராத்தல் நாட்டுன நீங்கள் இப்போ உங்களுக்கு எத்தனை கிடைக்குமென்று எதிர்பார்க்குறீங்க?
நான் இது 4 ராத்தல் இதில் நடுக செய்து நான் கிட்டத்தட்ட 25 ராத்தல் நான் இதில் எதிர்பார்க்குறேன் இந்த முறை.
ம். ஆஹா. நீங்கள் இப்போ
என்ன சொன்னால் விளைச்சல் வந்து பார்க்க ஓரளவு தரமாக இருக்குது.
ஆமாம், பார்க்க சின்ன வெங்காயம் மாதிரி இல்லை, பெரிய வெங்காயம் மாதிரி இருக்கு.
அதனால 25 ராத்தல் வரும் நான் எதிர்பார்க்குறேன். இல்லை இல்லை, இது வெங்காயத்திலேயே இது வேதாளக்காயன்னு சொல்றது.
ஆஹா.
இதுதான் வந்து என்னென்னு சொன்னால் பூ வந்து கணக்க வரும். இப்போ நாங்கள் எப்பவும் கடைகளில் நீங்கள் வெங்காயம் வேண்டி பூவை கூடுதலாக விரும்பி நீங்கள் தான் சொன்னால் நீங்கள் வேதாள காயை தான் நடவாங்க.
ஓ.
ஆனால்
அப்போ நீங்கள் பிரதானமாக வந்து பூவை எதிர்பார்த்து தான் நீங்கள் வெங்காயம் நாட்டுற.
வெங்காயம் பிரதானமாக வந்து பூத்தான் முக்கியம். இதில் வந்து நான் இந்த முறை நிறைய பூ முறிச்சேன். நான் நல்ல மாதிரி வந்தது.
ம்
நீங்கள் பூவை நீங்கள் இதன்றன்னு சொன்னால் கடைகளில் வேதாள வெங்காயத்தை பார்த்து பண்ணீங்கன்னு சொன்னால் சரியாக இருக்கும்.
ம் ம்.
அதை நீங்கள் அந்த வெங்காயம் வேண்டேக்க ஓடி போய் பெரிய வெங்காயத்தை நடுறதுக்கு பெரிய வெங்காயத்தை வேண்டி நடக்கூடாது.
ஆஹா
நீங்கள் அதில் வேதாள வெங்காயத்தில் போய் சின்ன வெங்காயமாக எடுத்துக்கொண்டு நட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குறைஞ்ச செலவில் வேண்டலாம்.
ஆஹா.
பெரிய வெங்காயம் நட்டாலும் ஒரே மாதிரி தான் முளைக்குது, சின்ன வெங்காயம் நட்டாலும் ஒரே மாதிரி தான் முளைக்குது.
ம்.
இப்போ நீங்கள் அதில் சின்ன எடுத்து நட்டீங்கன்னு சொன்னால் பெரிய காயாக வரும். அதில் பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணால் நிற குறைவாக இருக்குது.
ஆஹா. அதோட இது எவ்வளோ இடைவெளியில் நம்ம வெங்காயம் நடக்குள்ள நடவும்?
இது இப்போ நான் கிட்டத்தட்ட 6 இன்ச்சு இடைவெளியில் நட்டேன். நான் அது சரியான ஒரு இடைவெளியாக தான் தெரியுது.
ம்.
என்னென்னு சொன்னால் எனக்கு விளைச்சல் அப்படி இருக்குது.
ஓ, நம்ம போன முறை நெருக்கி நட்டோன்னு.
இப்போ போன முறை நாங்கள் நெருக்கி நட்டதால் எங்களோட விளைச்சல் வந்து அவ்வளோ இருக்கே இல்லை.
ம்.
இந்த முறை நல்ல மாதிரி இருக்குது. அதனால் 6 இன்ச்சு இடைவெளியை நாங்கள் பயன்படுத்தினா நல்லது.
ஆஹா. மற்ற இதுக்கு அப்போ நோய் தாக்கமும் இல்லை, நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு பசலையும் போடுறது இல்லை.
இல்லையா இல்லை, இதுக்கு நான் ஒரு இது 100% நான் ஒரு ரசாயன உரங்களும் இதுக்கு நான் போட இல்லை.
ம்.
ஆனால் இதில் என்னென்னு சொன்னால் நான் இப்போ கடந்த அக்டோபர் மாதத்தில் இதில் வந்து சாணகத்தை கொண்டு வந்து வடிவா பரவி பதப்படுத்தி விட்டேன் நான்.
ஆஹா.
அவ்வளோதான் இதுக்கு செய்கிறது.
டெய்லி இப்போ இலை கருகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி அடிச்சு கொண்டே இருக்கு.
டெய்லி அடிக்கணுமெண்டு இல்லை.
ஆஹா
ஓ, தண்ணியும் வந்து நீங்கள் ஆக கணக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் அது வேறு அழுக பார்க்கும்.
ஆஹா.
தண்ணியை வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் நிலத்தை தன்மையை பார்த்து அடிக்கும்.
ஓகே. பிரதானமாக பெரிய சவால்கள் எதுவும் இருக்குதா, இல்லாட்டி ஈஸியாக எல்லாரும் செய்யலாமா?
இது எல்லாருமே செய்யலாம்.
ஆஹா.
எல்லாரும் செய்யலாம்.
ஆனால் அந்த பிரதானமாக மண்டை நிலை வந்து களியாக இருக்கணுமா?
இது மண் இதில் என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து மண் வந்து வடிவாக பதப்படுத்தணும். மண் வந்து இறுக்கம் இல்லாமல் நல்லா லூஸ் தன்மை உள்ள மண்ணை பதப்படுத்தி எடுத்துட்டு சரியான இடைவெளியை வச்சு நீங்கள் நட்டு களைகள் இல்லாமல் புல்லு இடைகளுக்கு பெறாமல் பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியான விளைச்சல் கிடைக்கும்.
ம் ம். இப்போ புதுசாக இதை நாட்டுறாக்களுக்கு இப்போ ஏதும் அறிவுரை சொல்லணுமெண்டா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
அறிவுரை சொல்கிறோன்னு சொன்னால் ஒரு சரியான காலத்தில் சரியான வெங்காயத்தை நீங்கள் எடுத்து நட்டு இதாண்டீங்கன்னு சொன்னால் சரி.
ம். ஓகே. மற்றது உங்களோட தோட்டம் எப்படி போகுது இப்போ?
தோட்டம் கிட்டத்தட்ட ஓகேயா இருக்குது.
ஆஹா.
அதுக்கு இன்னும் ஒரு மாத காலத்துக்கு பிறகு தான் நான் அதுக்குரிய பதிவை வெளியிடலாம்.
அந்த டைம் தான் காய்களும் நல்ல காய்ச்சிருக்கும்.
ஆமாம்,
நன்றி.
உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவரை நீங்கள் பதிவு செய்யுங்க.
ஓ, அவர் மட்டக்களப்புல இருந்து பிரதானமாக இதுக்கு புடுங்குறதுக்கு வந்திருக்கிறார்.
மட்டக்களப்புல இருந்து வெங்காயம் கொடுக்குறதுக்காக வந்திருக்கிறார். வெங்காய அறுவடைக்காக கனடா வந்திருக்கிறார்.
ம்.
Okay Anna, thank you. உங்களோட பேட்டிக்கு நன்றி.
ஓ, நன்றி நன்றி.
அடுத்த வீடியோ பிரதானமாக பெரிய வீடியோ ஒன்றுல நம்ம சந்திப்போம்.
ஆமாம், அதுக்கு நீங்கள் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், <laughs> ஓகே, thank you.
நன்றி நன்றி.